வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா, நம்ம வந்து சாலக்குடியில் அதிரப்பள்ளி ஃபால்ஸை முடிச்சுட்டு நேராக நம்ம வந்து திருச்சூரில் வந்து தான் இறங்கியிருக்கோம். திருச்சூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் நீங்கள் ஆட்டோ பிடிச்சி வந்தாலும் சரி, நடந்து வந்தாலும் சரி, இந்த மைய பகுதியில் அமைஞ்சிருக்குதான் இந்த திருச்சூர் வடக்குநாதன் டெம்பிள். இது பார்த்திங்கன்னா திருச்சூரில் வந்து ரொம்ப ஃபேமஸான கோயில், ஒரு இந்து கோயில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா காலையிலையும் சாயந்தரமும் பூஜை நடக்கும். நம்ம வந்து மத்தியானம் வந்ததுனால உள்ளே வந்து பூஜை நட சாத்தப்பட்டதுனால நம்ம வெளியே இருந்தே வந்து உங்களுக்கு இந்த காணொலியை உங்களுக்கு காமிக்கிறேன். மிக சிறந்த கோயில் திருச்சூரில் வந்து அமைந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா ஓணம் பண்டிகையும் திருச்சூர் பூர்ணம் ஃபெஸ்டிவல் வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. கேரளா முழுசும் ஒரு 10-15 நாள் லீவு விட்டு கேரளா ஃபுல்லாக வந்து அந்த ஃபெஸ்டிவலை வந்து கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. நம்ம இந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஏக்கர் இருக்கும் போல். அவ்வளோ பெரிய இடத்துல தான், மைய பகுதியில் தான் இந்த திருச்சூர் கோயில் வடக்குநாதன் கோயில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் இந்த மாதிரி கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த பிரம்மாண்டத்தை நேரடியாக வந்து நம்ம பார்க்கலாம். உள்ள கேமரா வந்து அலோடு இல்லை, அதனால் நம்ம வெளியே நின்றே அந்த காணொலியை உங்களுக்கு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு காமிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பாருங்கள். நீங்கள் டைம் கிடச்சிங்கன்னா இந்த கேரளா டூரிசமை வந்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம இந்த கேரளா சம்மந்தப்பட்ட வீடியோவில் நம்ம சேனல் மூலியம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கொச்சின், எர்ணாகுளம், திருச்சூர், ஆலப்புழா இந்த மாதிரி நிறைய கேரளா சம்மந்தப்பட்ட வீடியோ வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருப்போம். நீங்களும் உள்ளே போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த சேனலில் வந்து ஏதாவது உங்களுக்கு டவுட்டு ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பதிலளிக்க நான் ரெடியாக உள்ளேன். இந்த கோயிலுக்கு எப்படி வரணும், எந்த பஸ் மூலியமாக வரணும், ட்ரெயினில் எப்படி வரணும், எல்லா டீட்டெயிலும் நான் கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் கீழே வந்து பாருங்கள். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மரம் வந்து இருக்குது. ரொம்ப பழமையான மரம். மக்கள் இங்கே எல்லாம் அமர்ந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க. நம்ம அந்த கோயிலை முடிச்சுட்டு ட்ரெயின் ஏறி குருவாயூர் வந்துட்டோம். குருவாயூர் வந்தால் பார்த்தீங்கன்னா காலையில் 3 மணிக்கிலேருந்து 4:30 வரைக்கும் 7:30 வரைக்கும் பூஜை நடக்கும். 1.5 மணி நேரம் 1.5 மணி நேரம் பூஜை தான் நடக்கும். நம்ம கோயிலுக்குள்ளே வந்து முன்னாடி தான் கேமரா வச்சு எடுத்திருப்போம். உள்ள கோயிலுக்குள்ளே வந்து கேமரா அலோடு இல்லை. பேக்கு, செல்ஃபோன் எல்லாமே தனித்தனியாக லாக்கரில் வந்து நீங்கள் சேஃபாக வச்சிடலாம். அதுக்கு தனித்தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. இதான் வந்து குருவாயூரோட அப்பன் கோயிலோட என்ட்ரன்ஸ் பகுதி. இந்த கோயிலை தான் நீங்கள் பார்க்குறீங்க. நம்ம ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி தான் நாங்கள் பார்க்குறோம் அந்த கோயிலை. இந்த இத்தோட நான் திருச்சூர் குருவாயூர் வீடியோ இதோட முடிவு அறிஞ்சு விட்டது. நம்ம இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் வந்து திருப்பி உங்களை நான் சந்திக்கிறேன்.